ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது. பாருங்க எப்படி இருக்கு. ஆகீர்ண ரத்ன நிகராம் மணிபாதுகே த்வாம் ரங்கேஸ்வரஸ்ய லலிதாம் விபணீம் பிரதீமஹ யத் சம்ஸ்ரயேண பவதி ஸ்திரபக்தி மூல்யம் கைவல்யம் அத்ர ஜகதாம் க்ரய விக்ரயார்ஹம். ஆகீர்ண ரத்ன நிகராம் மணிபாதுகே த்வாம் ரங்கேஸ்வரஸ்ய லலிதாம் விபணிம் பிரதீமஹ யத் சம்ஸ்ரயேண பவதி ஸ்திரபக்தி மூல்யம் கைவல்யம் அத்ர ஜகதாம் கிரிய விக்ரயார்ஹம். இப்படி இருக்கு. ரங்கேஸ்வரஸ்ய மணிபாதுகே, ஸ்ரீ ரங்கேஸ்வரனின் மணிபாதுகையே, ஆகீர்ண ரத்ன நிகராம் உம்மீது இறைக்கப்பட்ட, ஆக்கீர்ண தெளி தெரிக்கிறது, இறைக்கப்பட்ட உண்மையாக பதிக்கப்பட்ட, இப்போ இறைக்கப்பட்டான்னு வார்த்தை, ஆனால் பதிக்கப்பட்டான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ரத்னங்களின் ஜுவலிப்பால், புரியுதா? நிகரான்னா அதனோட ஜுவலிப்பு. ஆகீர்ண ரத்ன ரிகராம் உம்மீது பதிக்கப்பட்ட ரத்னங்களின் ஜுவலிப்பால், துவாம் தேவரீரை, லலிதாம் விபணீம் ஒரு அழகிய விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வியாபாரத்தலமாக, விபணிம்னா வியாபாரத்தலம், லலிதாம்னா அழகிய, மேலே இருக்கிற ரத்னங்கள் ஜொலிப்பு இருக்கிறதுனால நம்ம அழகிய விளக்கால் அலங்கரிக்கப்பட்ட, விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வியாபாரத்தலமாக பிரதீமாக பார்க்கிறோம். அர்த்தமாக உங்களுக்கு? ஸோ பெருமாள் மணிபாதுகே உம்மீது பதிக்கப்பட்ட ரத்னங்களின் ஜொலிப்பால் தேவரீரை ஒரு அழகிய விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வியாபாரத்தலமாக பார்க்கிறோம். அத்திர இங்கு எத்து எந்த ஒருவர் ஜெகதாம் உலகி உலகில் சம்ஸ்ரயேண பவதி உம்மையே அடைக்கலமாக கருதி இருக்கிறாரோ, பாதுகையே தன்னுடைய கதி என்று ஒருத்தர் இருக்கார். அப்படிப்பட்டவர் அவர் ஸ்திர பக்தி மூல்யம் நிலை நிற்கும் பக்தியை உடையவர் ஆகிறார். இது கடைன்னு சொல்கிறதுனால அதை வாங்கியவர் ஆகிறார்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், உடையவர் ஆகிறார்.
மேலும் கைவல்யம் மோட்சத்தை கிரய விக்ரிய அர்ஹம் பவதி விற்பதற்கும் வாங்குவதற்கும் தகுதி உடையவராகிறார். லைசன்ஸ் கிடைக்கிறது அவருக்கு இந்த அந்த வியாபார தலத்தில் மோட்சத்தை விற்பதற்கோ வாங்குவதற்கோ. நாம் இப்படி அர்த்தம் பண்ணியிருக்கோம், ரங்கேஸ்வரஸ்ய பாத மணிபாதுகேன்னு. இன்னொரு அர்த்தம் இருக்குது, வெறும் மணிபாதுகேன்னு அர்ச்ச பெருமாள் பாதுகை அட்ரஸ் பண்ணிவிட்டு ரங்கேஸ்வரஸ்ய விபணிம் லலிதாம் விபணிம், ரங்கேஸ்வரனுடைய அழகிய வியாபாரத்தலம் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் பொது மெசேஜ் இதுதான். பாதுகையே அடைக்கமாக அடைக்கலமாக உடையவர் ஸ்திர பக்தியை அவர் வாங்க வாங்குகிறார். அதை வாங்கினதுனால அவருக்கு இந்த உலகில் மோட்சத்தை விற்பதற்கும் கிரியன கிரயான விற்பதற்கு விக்கிரயான வாங்குவதற்கும் தகுதி உடையவர் ஆகிறார். இது அந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தோட முதல்ல நினைக்கிறேன். ஆகீர்ண ரத்ன ரிக ரத்ன நிகராம் மணிபாதுகே துவாம் ரங்கேஸ்வரஸ்ய லலிதாம் விபணீம் பிரதீமः யத் சம்ஸ்ரயேண ஸ்திரபுக்தி மூல்யம் கைவல்யம் அத்ர ஜகதாம் கிரய விக்ரயார்ஹம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.